ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சென்னை மேடவாக்கம் கிளை சங்கத்தின் சார்பாக பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று காலை எட்டு மணி அளவில் மேடவாக்கம், சோழங்கநல்லூர், பெரும்பாக்கம் ஆகிய பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான பிரிஞ்சி சாதம் சுமார் ஐநூற்றி இருபத்தி ஐந்து நபர்களுக்கு குருநாதரின் ஆசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு பிரபு ஹரிஹரன், சங்கரன் கோவில். முழு பங்களிப்பு ரூபாய் ஆறாயிரம். சென்னை ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மேடவாக்கம் கிளை அன்பர்கள். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு குணசேகரன், அலைபேசி எண் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது எட்டு ஏழு இரண்டு எட்டு ஆறு. நன்றி, வணக்கம்.